என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது. உன் தாயானவள் அதற்கு நான் உன்னை தயார்படுத்தவே வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் நம்மை கண் திறந்து நம் அம்மா காப்பாள், எப்பொழுதும் நமக்கு நல்ல வாக்கினை தருவாள் என்று எண்ணி நம்பி நீ காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி என்னை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளையிடத்தில் பேசுவதற்காகத்தான் இந்த அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நீ நினைக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியினை தர வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய் அல்லவா? ஏதோ சில காரணங்களும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக இல்லை என்று நீயாக நினைக்கின்றாய். அதனால்தான் நீ எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் ஏதாவது ஒரு காரணமாக தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றது என்ற வேதனையும் உன்னிடத்திலே இருக்கின்றது. இப்படி எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருப்பதனாலே நீ குழப்பத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய குழப்பத்திற்கு மிகப்பெரிய தெளிவினை உன்னுடைய கேள்விகளுக்கு பதிலாகவும் உன் அம்மா நான் இன்று கொடுத்துவிடப் போகின்றேன். அது மட்டுமல்ல, உனக்கான அத்தனை தீர்வுகளையும் மிக விரைவிலேயே கிடைக்கப் போகின்றது. அதற்கான செயல்களை எல்லாம் உன் அம்மா நான் செய்துவிட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, நீ மனம் வருந்தி நிற்கும் பொழுதெல்லாம் அதை உன் அம்மா நான் பார்த்து கொண்டு இருந்து விடுவேனா? என் தங்கப்பிள்ளையே, நீ உன் மனதில் வேதனைகளை கொண்டு என்னிடத்தில் கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விக்குமே நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல செயல்களை செய்வதன் மூலமாகத்தான் நல்லதொரு பதிலை கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, யாருமே உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ மனதில் கொண்டு சென்று உன்னை நீயே காயப்படுத்தி குழப்பி நிற்காதே. ஏனென்றால் வாய் இருக்கின்றது என்பதற்காக யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசி சென்று விடுவார்கள், சொல்லிவிடுவார்கள். ஆனால் அதனால் அவர்களுடைய மனது எவ்வளவு வேதனைப்படும் என் என்பதை பற்றியெல்லாம் மற்றவர்கள் ஒரு நாளும் கவலை இல்லை. அதை பற்றி நினைக்கவும் அவர்களுக்கு நேரம் கிடையாது. என் பிள்ளையே, மற்றவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மட்டுமே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற சிலருக்கு அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க கொஞ்சம் கூட நேரம் இருக்குமோ இருக்காதோ என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன செய்கின்றார், யார் எப்பொழுது எதை செய்வார், எந்த பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார் என்பதைத்தான் அவர்களின் முழு கவனமாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய வெற்றியை தடுப்பதற்கு ஒருவர் செய்த சூழ்ச்சி நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, உன்னுடனே இருந்து கொண்டு உன்னிடமே எல்லா பலன்களையும் பெற்றுக்கொண்டு நீ அவர்களுக்கு எத்தனை உதவிகளை செய்தாய், அதையெல்லாம் இப்பொழுது மறந்துவிட்டு அவர்களுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னையும் தாழ்த்தி விட வேண்டுமென்று நினைத்து விட்டார்கள். வாழ்க்கையில் இனி உன்னை முன்னேற விடக்கூடாது என்ற மனநிலைக்கு அவர்கள் நாள்தோறும் ஏதோ ஒரு செயலை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இது போன்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் வாழ்க்கை அவர்களை அழித்துவிடும் என்பதை எல்லாம் அறியாமல்தான் அவர்கள் மற்றவர்களுக்கு தீயதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ அவருக்கு உதவிகளை செய்தாலும் அவர்களிடத்தில் உதவியை பெற்றிருக்கின்றாய். அந்த உதவியை நீ காலம் முழுவதும் மறந்துவிடக்கூடாது என்று தானே நீ இப்பொழுது கூட அவருக்கு பதில் வினையாக உதவி செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களோ இன்று நீ வாழக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, மனிதர் அவர்களின் மனநிலை நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் மாறிக்கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, அவர்களுடைய செயல்களும் மாற்றம் இருக்கும் என்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாளை உனக்கு இதுவெல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்றுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே ஒரு வாக்குறுதியினை கொடுக்கின்றேன். என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை யார் எப்பொழுது எங்கிருந்து வந்து நமக்கு கொடுப்பாள் என்ற மனசங்கடத்திலேயே எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றாய். யாரேனும் நாம் செய்த தவறுக்கு நம்மீது பழி சொல்லி விடுவார்களோ என்ற பயமும் இப்பொழுது உனக்குள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. ஏனென்றால் நீ தினம் தினம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் அத்தனை பெரிதாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் செல்ல குழந்தையே, இந்த அம்மா உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு இனி அதற்கு பதில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. அது என்ன தெரியுமா? இன்று இவர்கள் உனக்கு இது போன்ற தீய செயல்களை செய்கின்றார்கள் அல்லவா? அவர்கள் பின்னால் இருந்து இது போன்ற செயல்களை செய்ய அவர்களுக்கு ஒரு துணை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் அறியாமல் தான் இவர்கள் உன்னை தாழ்த்தி விடலாம், உன்னை அடிமையாக்கி விடலாம், மீண்டும் எழுந்து விடாதபடிக்கு செய்து விடலாம் என்று திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். யார் கிடைக்காத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை அவர்கள் இதுவரை உணரவே இல்லை. உன் வாழ்க்கையில் இந்த தாயானவள் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை நான் கவனித்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் இன்னும் தெரியாமல் இருக்கின்றார்கள். என்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதேனும் ஒரு தீங்கினை செய்தால் அதற்கு என்ன தண்டனைகள் கிடைக்கும் என்பதை எல்லாம் அறியாமல்தான் அவர்கள் இன்னும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் இடைஞ்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது சில காலமாக அவர்களுக்கு அதுவெல்லாம் தட்டுப்பட ஆரம்பித்து விட்டது. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் அடிக்கும் மேல் அடி, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, என் எதனை தொட்டாலும் தோல்வி என்று சில நாட்களாகவே பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று அவர்கள் சிந்தித்து பார்த்த பொழுதுதான் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள், இந்த அம்மாவினுடைய குழந்தையை நாம் சீண்டியதுதான் இத்தனைக்கும் காரணம். என் செல்லமே, உன்னை சீண்டியவர்களின் வாழ்க்கை அவ்வளவு எளிதாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தேறி விடாது. நான் யாரையும் அவ்வளவு எளிதாக தண்டித்து விட மாட்டேன். ஆனால் அவர்களுக்கு முன்பு போல இருந்த நிம்மதியானது இருக்காது. அவர்கள் திருந்துவதற்கு நான் வாய்ப்பு கொடுத்தேன். அந்த வாய்ப்பினை அவர்கள் எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகள் செய்ததாலே அவர்கள் என் தண்டனைக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல என் செல்லமே, நான் தான் நல்லவன் என்று மற்றவர்கள் முன்னிலையில் காட்ட வேண்டும் என்ற தான் உயர்ந்தவள் என்று காட்டிக்கொள்வதற்காக சில விஷயங்களை எல்லாம் தேவையில்லாமல் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இந்த அம்மாவின் மீது யார் அதிகமான அன்பு இருக்கின்றார்கள், யாருக்கு உண்மையான பக்தியும் பயமும் இருக்கின்றது என்பதை எல்லாம் நாம் அறியாமல் இல்லை. நேர்மையோடு உண்மையான பக்தியையும் கொண்டு என்னை நம்பிக்கையோடு யார் வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே என்னுடைய செவி சாய்த்து என்பது அவர்களுக்கு மட்டுமே நான் எல்லா கஷ்டங்களுக்கும் பதில் கொடுப்பேன் என்பதெல்லாம் நிதர்சனமான உண்மை. அதனால் என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் தான் இருப்பார்கள். என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் வரை அவர்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். உனக்கு தீயதை செய்பவர்கள் எல்லாம் என்னிடத்தில் எவ்வளவு மன்றாடி பார்த்தார்கள். அது மட்டுமல்ல, என்னையே கட்டுப்படுத்தி விடலாம் என்று சில தவறான விஷயங்களையும் செய்து விட்டார்கள். அதனால் உன்னை இந்த அம்மா காத்து நிற்கின்றேன். இந்த அம்மாவின் அன்பும் ஆசீர்வாதமும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.